ipl ஏலம் நேற்று மிக பிரம்மாண்டமாக தொடங்கியது என்றே சொல்லலாம். டுவெண்ட்டி ஃபைவ் ipl mega ஆக்ஷனுங்க. பட் இந்த நிலையில் முதல் நாள் வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஓவரால் அதாவது csk அணியோட மொத்த லிஸ்ட் வந்துட்டு வெளியாயிருக்குங்க. அண்ட் ஒரு வீரரை வாங்கிட்டு எம்எஸ் தோனிக்கு ஆவேசம், திருப்பி கொடுங்கடான்னு சொல்லியிருக்காரு. அந்த வீரரை திருப்பி இன்னைக்கு கொடுக்க போகிறாங்க. இது என்னங்க சொல்கிறது, ipl வரலாற்றில் முதல் முறை என்றே சொல்லலாங்க. பட் அப்படி என்ன தோனியை வந்துட்டு அந்த ட்ரேட் பண்ண குழு வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் டென்ஷன் பண்ணாங்கன்னா, அதாவது ஃப்ளெமிங் அண்டு காசி விஸ்வநாதன் அண்டு கூட அல்லு சிலலாம் இருப்பாங்க இல்லையா. பட் இவங்க வந்துட்டு தோனியை கேட்காம ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. தமிழனுக்காக, தமிழனாக இருந்தால் மட்டும் போதுமா, அதாவது திறமை இருக்கணுங்க, அது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். அதுதான் தோனி சொல்லியிருக்காரு, என்னை கேட்காம இந்த முடிவை நீங்கள் எடுத்திருக்க கூடாது. அதாவது இது வந்துட்டு csk அணிக்கே மிகப்பெரிய பின்னடைவு. அந்த ஒன்றரை கோடியை உண்டியலில் போட்டு போயிடலாம், இல்லாட்டினா ஏழை மக்கள் இருக்காங்க இல்லையா, ஏழை குழந்தைகள் ஏதோ இப்போ சாப்பிட முடியாத பசி பட்னியில் கிடக்குதுங்க, இவனை எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு கொடுத்துடலான்னு அந்த மாதிரி ஆவேசமாக சில டாக், அதாவது இந்த மாதிரி பேசலைங்க, அவனை வேணாம் திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காரு. உடன் படவே இல்லையாமாங்க. இந்த முடிவு ஏன் என்ன கேட்காம எடுத்தீங்க, ஒன்றரை கோடிக்கு எவ்வளோ எவ்வளோ பிளேயராக எவ்வளோ எவ்வளோ பிளேயரோ இருக்காங்க, இவனை எடுத்தது வந்துட்டு எனக்கு உடன்பாடலை அப்படின்னு வெளிப்படையாக பேசியிருக்காரு. இது சற்று முன் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியை எழுப்பியிருக்கு என்றே சொல்லாங்க. அதுதான் நீங்கள் ஆக்ஷனை முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். டிஜே பிராவோட நம்ம தோனி வந்துட்டு கனெக்ட் பண்ணி பேசினார். அவர் கேகேஆர் டீம் மேனேஜ்மெண்ட்டில் இருக்காருங்க. பட் அவர்கிட்ட சில நேரம் வந்துட்டு அவர் பேசியிருப்பார். அது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதுக்கு ipl நிர்வாகம் பிசிசிஐ ஓகே பண்ணுவாங்களா, ஏன்னா அவசரப்பட்டு ஒன்றரை கோடியை உண்டியலில் போட்டாங்க என்றே சொல்லாங்க. என்ன ப்ரோ அந்த ஒன்றரை கோடியை எப்படி ப்ரோ உண்டியலில் போட்டாங்க, ஏழை பாளைகளுக்காக செஞ்சுருக்கலாமே அப்படின்னு தோனி ஏன் சொல்லியிருக்காருன்னா, இந்த பாலா போன பைய இவன் கிரிக்கெட்டரே இல்லைங்க. இந்த vijayshankar அவர் செத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. பட்டு இந்த விஜயசங்கரை ஏன் எடுத்திருக்காங்கன்னு ஒன்றுமே புரியலைங்க. இவன் கிரிக்கெட்டரே கிடையாது, பேட்டரே கிடையாது. பட் இவனை ஒன்றரை கோடிக்கு எடுத்திருக்காங்க. இன்னும் இன்னைக்கு ரெண்டாவது நாள் வந்துட்டு ஏகப்பட்ட பிளேயர்கள் வருவாங்கன்னு வைங்களேன். இவன் போன இடம் பூரா தரிசு தான். கிரிக்கெட் தெரிஞ்சாதானடா இவன் கிரிக்கெட் பிளேயரு, எனக்கு அப்படின்னா என்னன்னு கூட தெரியாதா, ஆமாம் ஜல்லிக்கு தர மாட்டேன்டான்னு ஒன்றுமே தெரியாதுங்க. இவனுக்கு அந்த ஃபாரின் சீமர்ஸ் எல்லாம் வந்தாலே ஒன்றும் பண்ண தெரியாது. இவனை எதுக்குடா ஒன்றரை கோடிக்கு எடுத்தீங்கன்னு தான் தோனி ரொம்ப கொந்தளிச்சிருக்காருங்க. Ashwin எடுத்திருக்காங்க, திருப்பாத்தி எடுத்திருக்காங்க, noor Ahmed எடுத்திருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு பிக் மூவ் தான். நூர் அகமதே எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா Ashwin இருக்காங்க, ரச்சின் ரவீந்திரா இருக்காங்க, ஜடேஜா இருக்காங்க, ஏகப்பட்ட ஸ்பின்னர் இருக்காங்கன்னு வைங்களேன். பட் இதை மீறியும் எப்படி noor Ahmed எடுத்தாங்கன்னு தெரியலங்க. பட் noor Ahmed வந்துட்டு கரெக்டான பிக்கு தான். இதுவரை csk ஆறு பிளேயரை எடுத்திருக்காங்க முதல் நாள் முடிவில். ரச்சின் ரவீந்திரா, Ashwin நம்ம அன்பட்டனுக்கு வராருங்க ஒன்பது ஆண்டுக்கு பிறகு. அண்ட் டிவான் கான்வே, கலீல் அகமது செம்ம பிக்கு, ஓகேவா. டால் பவுலர் செம்மையாக ஸ்விங் பண்ணுவாருங்க. சென்னை ஆடுகளத்துக்கு வந்துட்டு பிரதானமான பவுலர். அண்டு திருப்பாத்தி இவனும் பார்த்தீங்கன்னா கையும் காலும் இவனுக்கு நிற்காதுங்க, ஆடிக்கிட்டே இருப்பான் காக்கா வலிப்பு வந்த மாதிரி. இவனை நாலு மண்டையில் தட்டு தட்டி எதுக்குடா அப்படி ஆடுற, ஏன்டா அப்படி ஆடினா, ஆடுனேன்னா அடிச்சு போடுவேன், கம்முன்னு நின்று விளையாடு பார்த்துக்க அப்படின்னு இவனையும் அடிக்கணும். பட் இவன் ஒரு இடத்துல நிற்க மாட்டான், இவனும் ஒரு செல்லா காசு. பட்டு அஞ்சு வீரரை தரமாக எடுத்திருக்காங்க. ஆனால் இவனை எதுக்குங்க எடுத்திருக்காங்க? இந்த vijayshankar ஐ ஒன் ஒன்னே கால் கோடிக்கு எடுத்ததுக்கு எத்தனையோ ஏழை பாழ பிள்ளைகள் வந்துட்டு படிக்காமல் படிக்க முடியாமல் பசியும் பட்டினி நிலையில பசியும் பட்டினி நிலையும் இருக்குங்க. இவனை எடுக்கிறதுக்கு வேணாம்டா, அதாவது இவனை அங்கே கூட தத்து கொடுத்துட்டு ஏதாவது பண்ணியிருக்கலாங்க. ஆனால் csk அவங்க தலையிலேயே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க. இவன் போன டீமெல்லாம் உருப்பிட்டதே கிடையாது, அடிக்கவும் மாட்டான் அவுக்கவும் மாட்டான், எப்படி இவனை கிரிக்கெட்டராக நம்புறாங்கன்னு ஒன்றுமே புரியலைங்க. பட்டு அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். தோனி வந்துட்டு வெளிப்படையாக பேசிட்டார். அவர் ஒன்றே ஒன்று பார்ப்பாருங்க, நீ தமிழனாரு, இங்கிலீஷ்காரனாரு, ஹிந்திக்காரனாரு, ஏன் பிரிட்டிஷ்காரனா கூட இரு, ஆனால் வந்துட்டு உனக்கு திறமை இருக்கணும், திறமை இருந்தால் உள்ளவா இல்லை போய்கிட்டே இரு, கதவு சாத்தப்படும்னு சொல்லுவார். அவரை கேட்காம அந்த முடிவு எடுத்ததுனால தான் கொந்தளிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் டிஜே பிராவோ கிட்ட அவர் கோவத்தை வெளிப்படுத்தினார். உங்ககிட்டலாம் பேச முடியாது, அவர்கிட்ட வந்துட்டு அந்த ஹெட்ஃபோனை கொடுங்கடான்னு. பட் அந்த அளவுக்கு கொந்தளிச்சிருக்காங்க. பட் தோனி என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இவன் வேணாம், அதாவது பிசிஐடம் வந்துட்டு அப்ரோச் பண்ணியிருக்காங்க, எடுத்த பிளேயர் வந்துட்டு எங்களுக்கு வேணாம், வேற பிளேயரை வந்துட்டு எடுக்கலாம்னு. ஆனால் அந்த முடிவு வந்துட்டு ரூல்ஸ் படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பட் இந்த நிலையில் சிக்கிக்கிட்டாங்க, csk சிக்கிக்கிட்டாங்க. vijayshankar ஐ வச்சு அவங்களே பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்கிறது, குழியை மிகப்பெரிய குழியை தோண்டிட்டாங்க. பட் என்ன இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன்னா csk தப்பிக்கன்னா இவன் அந்த ஜில்லாவிலேயே வரவிடக்கூடாதுங்க. வராமல் இருந்தால் மட்டுமே csk வந்துட்டு களத்தில் சர்வே பண்ண முடியும். ஏன்னா தோனிக்கு லாஸ்ட் சீசனில் வந்துட்டு இப்படியாடா ஒரு ஏழரையை இழுத்து விடுவீங்க. பட் அதனால தான் தோனி நொந்துட்டார். இவன் இவனை பார்த்தாலே பொடிக்கு போயில சிக்காங்கிற மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகிருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எதுக்குங்க இவனுக்கு ஒன்றரை கோடியை கொடுத்தாங்க? அந்த ஒன்றரை கோடியை உண்டியலில் போட்டாவது என்னங்க சொல்கிறது, நன்மை கிடச்சிருக்கும். csk வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ipl சர்வே ஆகிருக்கும், சாம்பியன் வின் வின் பண்ணியிருப்பாங்க. பட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பட் தோனி வலுக்கட்டாயமாக பேசியிருக்காரு, இந்த பிளேயரை திருப்பி கொடுங்கன்னு. அந்த விதிமுறைப்படி பிசிஐ ஓகே பண்ணுவாங்களா இல்லை அவ்வளோதான கதம் கதம் முடிஞ்சுதா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.